வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தியுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற மோதல் தொடர்பில் ஜனாதிபதி கவலை.
අපේ අධ්‍යාපන සැලසුම් සහ ප්‍රතිපත්තිවල විශේෂයෙන්ම සංහිඳියා ප්‍රතිපත්ති සහ දර්ශනයන් පිළිබඳව මේ විශේෂ ක්ෂේත්‍රයට ඇතුළත් කරන්න ඕනේ.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச மீண்டும் விளக்கமறியலில். நாமல் ராஜபக்ச பிணையில் விடுதலை. sri lanka விமான சேவை ஒன்றிணைந்த முதலீட்டுக்கு திறந்துவிடப்பட்டுள்ளதாக பிரதமர் சிங்கப்பூரில் தெரிவிப்பு. மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தியை வலுப்படுத்தும் அரசாங்கத்தின் கொள்கைக்கு எதிராக செயற்படும் அதிகாரிகள் தொடர்பில் புத்திஜீவிகள் அதிருப்தி. சம்மாந்துறையில் சுற்றி வளைப்புக்கு சென்ற போலீசார் மீது தாக்குதல், ஐவர் வைத்தியசாலையில்.
நாட்டின் பல்கலைக்கழகங்கள் உள்ளிட்ட அனைத்து கல்வி நிறுவனங்களும் நல்லிணக்கத்தின் கேந்திர நிலையமாக அமைய வேண்டும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். கிளிநொச்சியில் இன்று நடைபெற்ற நிகழ்வொன்றின் போது ஜனாதிபதி இதனை தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் அமைக்கப்பட்டுள்ள இலங்கை ஜெர்மன் பயிற்சி நிறுவனத்தை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன இன்று திறந்து வைத்தார். இதன்போது ஜனாதிபதி மரக்கன்றொன்றையும் நாட்டி வைத்தார்.
සංහිඳියාව කියන විෂය මේ රටේ අධ්‍යාපන
நல்லிணக்கம் தொடர்பிலான பாடத்தை நாட்டின் கல்வித்துறையில் உள்வாங்கி மாணவர்களுக்கு கற்பிக்க வேண்டும். எமது கல்வித் திட்டம் மற்றும் கொள்கைகளில் நல்லிணக்கம் தொடர்பிலான பாட விதானத்தை உள்வாங்க வேண்டும். அண்மையில் யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன். அதுபோன்ற சம்பவங்கள் இடம்பெற ஒருபோதும் இடமளிக்க கூடாது. இந்த நாட்டின் இளம் சமூகத்தினர் மத்தியில் நாம் புரிந்துணர்வை ஏற்படுத்த வேண்டும். எமது நாட்டின் அனைத்து பல்கலைக்கழகங்களையும் நல்லிணக்கம் தொடர்பிலான கேந்திர நிலையமாக மாற்ற வேண்டும். அதேபோன்று அனைத்து தொழில் பயிற்சி நிலையங்களையும் நல்லிணக்கத்தின் கேந்திர நிலையமாக மாற்ற வேண்டும். இந்த நாட்டின் பௌத்த, இந்து, கிறிஸ்தவ மற்றும் முஸ்லிம் சமய தலைவரிடம் நான் கௌரவமாக கேட்டுக்கொள்கின்றேன். தேசிய நல்லிணக்கம் தொடர்பிலான உங்களது பொறுப்புகளை நீங்கள் அனைவரும் சரியாக நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கை எனக்குள்ளது. இதனை அரசாங்கத்தினால் மாத்திரம் நிறைவேற்ற முடியாது. நாட்டின் அனைத்து மக்களும் அனைத்து நிறுவனங்களும் இதற்காக அர்ப்பணிப்புடன் செயற்பட வேண்டும்.
සියලු ආයතන මේ සඳහා කැපවීම අවශ්‍යයි.
தமது உத்தியோகபூர்வ சேவைக்காலம் முடிவடைந்து இலங்கையிலிருந்து செல்ல உள்ள ஜெர்மன் தூதுவருக்கு ஜனாதிபதி இதன்போது நன்றி தெரிவித்தார்.
யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற மோதல் தொடர்பில் தெளிவூட்டும் ஊடக சந்திப்பு யாழ் பல்கலைக்கழகத்தில் இன்று நடைபெற்றது.
குழுக்களுக்கு இடையே நடந்த ஒரு அசம்பாவிதம். அப்பொழுது மாணவ ஒன்றிய தலைவர்கள் அவர்கள் என்னுடன் உரையாடிய போது இது போன்ற ஒரு சம்பவம் இனிமேல் ஒரு காலமும் நடக்க விடாமல் தாங்கள் பார்த்து கொள்வதாகவும் உங்களுடைய ஒத்துழைப்பு எப்பொழுதுமே எங்களுக்கு கொடுக்கப்படும் என்றும் குறிப்பிட்டிருந்தார்கள். அவரவர் பீடங்களில் உள்ள விரிவுரையாளர்கள் பேராசிரியருடன் கலந்துரையாடி மிக விரைவில் கல்வி நடவடிக்கைகளை வழமைக்கு கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கை தெரிவித்துள்ளார்கள். நாங்கள் இப்போது ஒரு விசாரணை குழுவை அமைத்து அதன் முடிவுகளை இங்கு இந்த மோதலை தூண்டியவர்களை கண்டறிந்து அவர்களை அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் நடவடிக்கையிலும் நாங்கள் இப்பொழுது ஈடுபட்டிருக்கின்றோம். அதாவது இருபதாம் திகதியிலிருந்து மருத்துவ பீட மாணவர்களுக்கும் சித்த மருத்துவ அலகு மாணவர்களுக்கும் மருத்துவ மருத்துவ பயிற்சியை ஆரம்பிக்க தீர்மானித்துள்ளோம். அதன் பின்னர் படிப்படியாக அனைத்து கல்வி நடவடிக்கைகளை நாங்கள் ஆரம்பிக்க உள்ளோம். இருபதாம் தேதி நாங்கள் இந்த கல்வி நடவடிக்கைகளை ஆரம்பிக்க இருக்கிறோம்.
ஜூலை மாதம் நடந்த நிகழ்வு ஒரு துரதிருஷ்டமான நிகழ்வு. தற்காலிகமாக இந்த கல்வி நடவடிக்கைகளை நிப்பாட்டுவது என்று தீர்மானித்தோம். குறிப்பாக இந்த விஞ்ஞான பீடத்தில் நடந்த நிகழ் நிகழ் நிகழ்வுகளுக்கு விஞ்ஞான பீடம் சார்பாக விஞ்ஞான பீட விரிவுரையாளர்கள் பீடாதி என்ற வகையில் பீடாதிபதி என்ற வகையில் நானும் மிகவும் வருத்தத்தை தெரிவிக்கின்றோம். எங்களுடைய வெளி மாவட்டத்தில் உள்ள மாணவர்களை இங்கு வரவழைத்து எங்களுடைய விஞ்ஞான பீடத்தின் கல்வி நடவடிக்கைகளை மிக விரைவில் தொடங்க இருக்கின்றோம்.
இதேவேளை யாழ் பல்கலைக்கழகத்தின் கல்வி நடவடிக்கைகள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என பல்கலைக்கழகங்கள் மானியங்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஒவ்வொரு பீடங்களுக்குமான கல்வி நடவடிக்கைகளை கட்டம் கட்டமாக ஆரம்பிப்பதற்கான கலந்துரையாடல்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பேராசிரியர் மொஹாண்டி சில்வா குறிப்பிட்டுள்ளார். சீனிக்கான இறக்குமதி வரி குறைக்கப்பட்டுள்ளது. இன்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் இந்த வரி குறைப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நிதியமைச்சு தெரிவித்துள்ளது. இதுவரை சீனி ஒரு கிலோகிராமுக்கு விதிக்கப்பட்டிருந்த முப்பது ரூபாய் இறக்குமதி வரி இன்று நள்ளிரவிலிருந்து இருபத்தி ஒன்பது ரூபாய் எழுபத்தைந்து சதத்தினால் குறைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் புதிய வரி திருத்தத்திற்கு அமைய சீனியின் இறக்குமதி வரியாக இருபத்தி ஐந்து சதம் அறவிடப்படவுள்ளது. தடம் மாறுகின்றதா tamil தேசியம் எனும் துணிப்பொருளில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று மன்னார் தாழ்வுபாடு பகுதியில் எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் tamil தேசிய கூட்டமைப்பின் பாராளுமன்ற உறுப்பினர்களான மாவை சிவசக்தி ஆனந்தன், சித்தார்த்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நாங்கள் சமஷ்டி அடிப்படையில் அடிப்படையிலான ஒரு அரசியல் தீர்வை கேட்கின்றோம். வடகிழக்கு இணைந்திருக்க வேண்டும் என்று கேட்கின்றோம்.
குழப்பதற்கு சிலர் முயற்சி எடுக்கின்றார்கள். இன்றைக்கு திருகோணமலையில், முல்லைத்தீவில் பல இடங்களில் நடைபெறுகின்ற பல சம்பவங்களை ராணுவம் செய்வதாக, அரசாங்கம் செய்வதாக நாங்கள் அவசரப்பட்டு முடிவுக்கு வரக்கூடாது. அதை வேற பலர் செய்கின்றார்கள். அரசாங்கம் மாறியது, ஆனால் ராணுவம் மாறவில்லை. ராணுவத்தில் உள்ள பலர் இன்றைக்கு அரசாங்கத்துக்கு விசுவாசமான, பழைய அரசாங்கத்துக்கும் பழைய அரசாங்கத்தின் தலைவர்களுக்கும் விசுவாசமாக உள்ளவர்களாக இருக்கின்றார்கள். சில அரசியல்வாதிகள் அரசாங்கத்தில் உள்ளவர்கள் கூட சில பேர் பழைய விசுவா பழைய அரசாங்கத்துக்கு விசுவாசமாக உள்ளவர்களாக இருக்கின்றார். வெள்ளவேன் தற்போது இல்லை. சட்டம் ஒழுங்கு நியாயமான அளவுக்கு பேணி பாதுகாக்கப்படுகின்றது. காணி சம்பந்தமாக வலிகாமத்தில் நியாயமான அளவு காணி விடுபட்டிருக்கிறது, காணாது என கூடுதலாக விடுபட வேணும். சில விஷயங்களை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு தாமதத்தை அவதானிக்கின்றோம். தாமதம் இல்லை என்று நான் கூற மாட்டேன். ஆனால் அந்த தாமதம் ஏன் ஏற்படுகின்றது? ஜனாதிபதியோ பிரதமரோ அதற்கு மாறாக இருப்பதாக எனக்கு தென்படவில்லை.
பாராளுமன்றத்திலே வரவு செலவு திட்டத்திலே இரண்டாயிரம் மில்லியன் வவுனியாவிலே அமைப்பது என்று அவர்கள் அறிவித்தார்கள். நாங்கள் ஆதரித்து நாங்கள் அந்த தீர்மானத்தை. ஆனால் பாராளுமன்ற உறுப்பினரோடு மாகாண சபை பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்தது. ஆனால் அங்கே ஒரு தீர்மானம் நிறைவேற்றினார்கள். நாங்கள் அவர்கள் தான் அதை பேசி தீர்மானிக்க வேண்டும், எங்களோடு பேசுவது அல்ல பிரச்சனை என்று நாங்கள் அதை அவர்களிடம் விட்டு விட்டோம். இப்பொழுதும் அதுதான் நிலைமை. முதலமைச்சர் அவர்களுடன் நான் பக்கத்திலே இருந்து பேசி நான் சொன்னேன், அப்படி ஒரு பொருளாதார மையம் அமைப்பது எங்கு என்பதில் பிரச்சனை. எங்களோட உற்பத்தியாளர்கள் அந்த இடங்களுக்கு செல்ல வேண்டும், வசதி இருக்க வேண்டும், மக்கள் அங்கு செல்ல வேண்டும். அதை விட வர்த்தகர்கள் போட்டா போட்டி போட்டு அந்த உற்பத்திகளை நல்ல விலை கொடுத்து வாங்குவதற்கான போட்டி ஏற்படுகின்ற இடமாக இருக்க வேண்டும். அவருக்கு சொன்னேன், நான் போவதற்கு முன்னரே பத்திரிகையிலே தலைப்புச் செய்தி நான் எல்லா விதமான அங்கீகாரத்தையும் பெற்றுவிட்டேன். என்னிடம் சொன்னார், அங்கீகாரத்தை பெற்றது மட்டும் நான் நான் சொன்னேன், இது விரைவாக செய்யப்பட வேண்டும், இழுபட விடாதீர்கள். இதுதான் நான் அந்த அச்சம் என்று அவரிடம் சொன்னது. அதுக்காக இடத்தை பற்றி எனக்கு பிரச்சனை இருக்கவில்லை.
சர்வதேச நீதிபதிகள் அழைக்கப்பட மாட்டார்கள் என்பது மிக தெளிவாக தெரிந்தால், சர்வதேச நீதிபதிகள் இல்லாத இந்த விசாரணை கமிஷன் நாங்கள் இனியும் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? tamil தேசிய கூட்டமைப்பு திட்டவட்டமாக அதற்கு பதிலளிக்க போகிறதா இல்லையா? ஒரு சர்வதேச நீதிபதிகள் இல்லாத ஒரு விசாரணை என்பது tamil மக்களை, பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுவதற்கான ஒரு செயற்பாடு என்று நாங்கள் சொல்ல போகிறோமா இல்லையா? அது இந்தியாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம். சில விடயங்கள் எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றால் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதற்கான அடிப்படை காரணங்கள் சொன்னால் இலங்கை அரசாங்கம் நம்பிக்கையற்ற முறையில் நடைபெறுகிறது. உங்களுக்கு தந்த உத்தரவாதங்களே மீறப்பட்டிருக்கிறது. சர்வதேச சமூகத்துக்கு கொடுத்த உத்தரவாதம் மீறப்பட்டிருக்கிறது. அந்த மீறப்பட்ட சூழ்நிலையில் நாங்கள் தொடர்ந்தும் நாங்கள் அரசாங்கத்துக்கு இன்னும் ஒரு இணக்கப்பாட்டுடன் தான் போகின்றோம்.
இதேவேளை நைனாத்தீவில் புத்தர் சிலை நிர்மாணிக்கப்படவுள்ளமை தொடர்பிலும் ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவர் இங்கு கருத்து தெரிவித்தார்.
நயினாதீவு என்பது மிக மிக பழமை வாய்ந்த ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு போபவர்கள் இனிமேல் புத்தரை கும்பிட்டுத்தான் போக வேண்டும். இது ஏற்கனவே ஜனாதிபதி அதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார் என்றும் இரண்டு நாட்களுக்கு முன்பாக சொல்லப்படுகிறது. அதே போன்றுதான் எல்லா இடங்களிலும் ராணுவம் காணிகள் பிடிப்பதை நிறுத்துவது, இலங்கை ராணுவம் புத்தர் சிலைகளை வைப்பதை நிறுத்துவது, tamil மக்களினுடைய எல்லா எல்லா என்ன விதமான விடயங்களில் இவர்கள் தலையீடு செய்கிறார்களோ அதனை நிறுத்துவது. நாங்கள் ஏன் அரசாங்கத்துடன் பேச முடியாது? வடக்கும் கிழக்கையும் இணைப்பை வைத்திருக்கக்கூடிய அந்த இடம் இப்பொழுது பறிபோய் கொண்டிருக்கிறது.
நாங்கள் அனைவருமே சர்வதேசத்தை மிக பிழையாக கணக்கிட்டிருக்கின்றோம் என்று. ஏதோ இந்தியாவாக இருந்தால் இந்தியா அவர்கள் தங்களுடைய நலன்கள் எல்லாவற்றையும் மறந்துவிட்டு எங்களுடைய நலம் ஒன்றை மாத்திரம் முன்வைத்து இங்கே வர வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்த்தோம். அதை நாங்களும் அப்படித்தான் பார்த்தோம். மிக எங்களுடைய இந்த அனுபவங்களுக்கு பிறகு ஒன்று மிக தெளிவாக தெரிகிறது, சர்வதேசம் அது எந்த நாடாக இருந்தாலும் அவர்கள் முதலாவதாக தங்களுடைய நலத்தை தான் முன்வைப்பார்கள். அந்த நலத்துக்குள்ளே நாங்கள் எப்படி ஃபிட் பண்ணுகிறோம், அதற்குள்ளே நாங்கள் உள்வாங்க முடியுமா என்று பார்ப்பார்கள், அல்லது எங்களை விட்டு விட்டு சென்று விடுவார்கள். நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக தொடர்ந்து தவறுகள் இருக்கலாம், அந்த தவறுகள் திருத்தப்பட வேண்டும். நிச்சயமாக தவறுகள் இருக்கின்றது, தவறுகள் திருத்தப்பட வேண்டும்.
எங்களுக்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் சர்வாதிகார தலைவர்கள், தன்னிச்சையா முடிவெடுக்கிறார்கள், யாருக்கும் மாற்ற கருத்துக்கும் அடிபணியாதாக்கள். நான் என்ற அகங்காரம், நான் நினைச்சதை செய்து முடிப்பேன். கூட்டமைப்பின் சார்பில் ஜெனீவாவுக்கு அனுப்பப்பட்டது. ஒரு தனிநபர் போறார், எந்த முடிவு எடுக்கப்பட இல்லை, என்ன பேசுறேன்னு தெரியாது. கூட்டமைப்பின் பேரால தனி தன்னிச்சையான செயல்பாடு அரசாங்கத்தோடு நடக்குது. இதுகள் ஒன்றும் மறைக்கிறதுக்கு இல்லை. பதினஞ்சு வருஷமா நாங்கள் உள்ளுக்கான் சண்டை பிடிக்கிறோம். அதே மாதிரி இந்த கூட்டமைப்பால மட்டும் நாங்கள் தனியாக ஒரு தீர்வை காணல. மக்கள் எங்களுக்கு வாக்களிச்சிட்டான்றதுக்காக நாங்கள் சொல்ற எல்லாத்தையும் மக்கள் கேட்க வேண்டும் தான் நாங்கள் சில பேர் நினைக்கிறோம். அப்படி.
போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினால் கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச ஆகஸ்ட் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். அவர் இன்று பிற்பகல் கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதேவேளை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று பிணையில் விடுவிக்கப்பட்டார்.
முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச, திவிநெகும திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் நாயகம் ஆர் ஏ ஏ கே ரணவக்க ஆகியோர் வாக்குமூலம் அளிப்பதற்காக இன்று போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஆஜராகினர். இதன்போதே இவர்கள் கைது செய்யப்பட்டனர். திவிநெகும திணைக்களத்தின் நிதியத்தை பயன்படுத்தி பிளாஸ்டிக் நீர்க்குழாய்களை கொள்வனவு செய்தமை தொடர்பிலேயே இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பின்னர் அவர்கள் கடுவலை நீதவான் தம்பிக்க ஹேமபால முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டனர். சந்தேக நபர்களின் மீது பொது உடைமை சட்டத்தின் கீழ் குற்றம் சுமத்தப்பட்டு போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவில் ஆஜர்படுத்தப்பட்டமையினால் அவர்களுக்கான பிணை நிராகரிக்கப்பட்டு ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர்.
கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது திவிநெகும திணைக்களத்துக்கு சொந்தமான இரண்டு கோடி ரூபாவை பயன்படுத்தி ஐம்பது லட்சம் நாட்காட்டிகளை அச்சிட்ட குற்றச்சாட்டில் பசில் ராஜபக்ச இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு ஏப்ரல் இரண்டாம் தேதி கைது செய்யப்பட்டு பின்னர் கடுவலை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட போது பிணையில் விடுவிக்கப்பட்டார். மாத்தறை பிரதேசத்தில் இடம்பெற்ற காணி கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் கடந்த மே மாதம் பன்னிரண்டாம் தேதி மீண்டும் கைது செய்யப்பட்ட பசில் ராஜபக்ச பிணையில் விடுவிக்கப்பட்டார். கம்பஹா மல்வானை பிரதேசத்தில் இடமொன்றை கொள்வனவு செய்த சம்பவம் ஒன்று தொடர்பில் ஜூன் ஆறாம் தேதி கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ச அன்றைய தினமே விடுவிக்கப்பட்டார். நீதிமன்ற உத்தரவின்படி பசில் ராஜபக்சவை விளக்கமறியலில் வைப்பதற்காக ஏற்றி சென்ற பஸ் நீதிமன்ற வளாகத்தில் காருடன் மோதியமையினால் அவரை அழைத்து செல்வது ஒரு சில நிமிடங்கள் தாமதமாகியது. இதேவேளை நிதி தூய்தாக்கல் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இன்று பிணையில் விடுதலை செய்யப்பட்டார். எழுபது மில்லியன் ரூபாய் கொடுக்கல் வாங்கல் தொடர்பில் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்டிருந்த மனு இன்று கோட்டை நீதிவான் லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே அவர் விடுதலை செய்யப்பட்டார். அதன்போது ஐம்பதாயிரம் ரூபாய் ரொக்க பிணையிலும் தலா ஐந்து லட்சம் ரூபாய் வீதமான மூன்று சரீரப்பிணைகளிலும் அவர் விடுவிக்கப்பட்டார். அத்துடன் நாமல் ராஜபக்ச இரண்டாயிரத்து பன்னிரண்டு மற்றும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு கால பகுதியில் வங்கிகளில் நடத்தி சென்ற கணக்குகள் தொடர்பான தகவல்களை வழங்குமாறும் நீதிவான் நான்கு வணிக வங்கிகளுக்கு உத்தரவு பிறப்பித்தார். மனு தொடர்பான மேலதிக விசாரணைகள் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி மீண்டும் இடம்பெறவுள்ளன. ரஷ்யாவுக்கான முன்னாள் இலங்கை தூதுவர் உதயங்க வீரதுங்கவை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவு விடுத்த கோரிக்கையை நீதிமன்றம் இன்று நிராகரித்தது. இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு இலங்கை விமானப்படைக்கு மிக் விமானங்களை கொள்வனவு செய்தபோது இடம்பெற்றதாக கூறப்படும் மோசடிகள் தொடர்பான விசாரணைக்கு வாக்குமூலம் வழங்க உதயங்க வீரதுங்க வருகை தராமையினால் அவரை கைது செய்வதற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு போலீஸ் நிதிக்குற்ற விசாரணை பிரிவு கோரிக்கை விடுத்திருந்தது. கோட்டை நீதிவான் லங்கா ஜெயரத்ன இந்த வேண்டுகோளை நிராகரித்ததுடன் உதயங்க வீரதுங்கவின் வெளிநாட்டு முகவரிக்கு வெளிவிவகார அமைச்சுடன் கலந்துரையாடி அறிவித்தல் பிறப்பிக்குமாறு குறிப்பிட்டார். மனு மீதான விசாரணை எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளது.
சவுதி அரேபியாவின் அல்கோபார் நகரில் உள்ள தொழிற்சாலையொன்றில் சேவையாற்றிய இலங்கை பணியாளர்களின் நிலைமை தொடர்பில் ஆராய்வதற்காக தூதரக அதிகாரிகள் அங்கு சென்றுள்ளதாக சவுதி அரேபியாவில் உள்ள இலங்கை தூதரகம் தெரிவிக்கின்றது.
சவுதி அரேபியாவின் அல்குபார் நகரில் உள்ள தொழிற்சாலையொன்றில் சேவையாற்றிய வெளிநாட்டு பணியாளர்களுக்கு கடந்த நவம்பர் மாதம் முதல் சம்பளம் வழங்கப்படவில்லை. இதனால் பன்னிரண்டு இலங்கை பணியாளர்கள் பெரும் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ளனர்.
இதுக்கு நீங்க ஒரு நடவடிக்கை எடுத்து எங்களை உடனடியாக இதுக்கு மீட்டெடுக்குமாறு மிக தாழ்மையுடன் மேன்மை தங்கிய ஜனாதிபதிக்கும் பிரதம மந்திரிக்கும் அன்பாக வேண்டுகிறோம். இதுக்கு ஏற்ற மாதிரி நடவடிக்கை எடுக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இதேவேளை இவர்களின் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய தமது தூதரக அதிகாரிகள் இன்று பிற்பகல் அங்கு சென்றதாக சவுதி அரேபியாவில் உள்ள இலங்கை தூதுவராலயம் தெரிவித்தது.
சம்மாந்துறை சென்னல் கிராமத்தில் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர்களில் நால்வர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று சம்மாந்துறை நீதவான் எம் எச் எம் ஃபசீல் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
போலீசார் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களில்.
තුවාල ලැබූ පොලිස් නිලධාරීන් ප්‍රතිකාර සඳහා සමන්තුරේ මූලික
கூட்டு வன்புணர்வுக்குட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட யாழ் புங்குடுதீவு மாணவி வித்யாவின் தாயாரை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கும் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரின் தாயாரே நேற்றிரவு உயிரிழந்ததாக சிறைச்சாலை அதிகாரிகள் ஊர்காவற்துறை நீதிமன்றத்தில் இன்று அறிவித்தனர். அதற்கமைய உயிரிழந்தவரின் இறுதி சடங்குகளில் பங்கேற்பதற்கு அனுமதி வழங்குமாறு வித்யாவின் கொலை தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள நான்காம் மற்றும் ஒன்பதாம் இலக்க சந்தேக நபர்கள் சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
மனுவை ஏற்றுக்கொண்ட நீதவான் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள இறுதி சடங்குகளில் சந்தேக நபர்கள் கலந்து கொள்வதற்கு அனுமதி வழங்கியுள்ளார். மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கொலை தொடர்பில் அவருடைய தாயாரை அச்சுறுத்திய குற்றச்சாட்டில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள மற்றொரு சந்தேக நபரின் விளக்கமறியல் மீண்டும் நீடிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை சந்தேக நபரை தொடர்ந்து விளக்கமறியலில் வைக்குமாறு ஊர்காவற்றுறை பதில் நீதவான் ஆர் சபீசன் இன்று உத்தரவு பிறப்பித்துள்ளார்.
மக்கள் சக்தி நூறு நாட்கள் மக்களுடன் மக்களுக்காக.
மக்கள் சக்தி நூறு நாட்கள் வேலை திட்டத்தின் முதற்கட்ட நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்காக எமது மூன்று குழுவினர் அந்தந்த பகுதிகளுக்கு சென்றுள்ளனர். பல்வேறு வேலை திட்டங்களை முழுமைப்படுத்துவதற்கான முதற்கட்ட செயற்பாடுகள் நிறைவடைந்துள்ளதாக மக்கள் சக்தி செயலகம் தெரிவிக்கின்றது.
மக்கள் சக்தி நூறு நாட்கள் திட்டத்தின் முதல் மூன்று திட்டங்கள் நாளை மறுதினம் ஆரம்பிக்கப்பட உள்ளன. அதற்கான முதற்கட்ட பணிகளில் ஈடுபடுவதற்காக எமது மூன்று குழுக்கள் அந்தந்த பகுதிகளுக்கு சென்றுள்ளன. மக்கள் நன்மை பெறும் இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்காக அதிக அளவிலானோர் எமது வங்கிக் கணக்குக்கு நிதியை வைப்பிலிட்டுள்ளனர். இந்த நிதியுதவியின் மூலம் மக்களுக்கான வீதிகள், பொது கட்டடங்கள், குடிநீர் வசதி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட உள்ளன. பல்வேறு சிரமங்களை எதிர்கொள்ளும் மக்கள் நன்மையடையும் வகையிலான இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு அது தொடர்பான தகவல்களை வழங்குவதற்காக நியூஸ் ஃபர்ஸ்டின் மக்கள் சக்தி செயலகம் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களும் செயல்படுகின்றது.
மக்கள் துயர் துடைப்பதற்கு நீங்கள் வழங்கிய ஒவ்வொரு சதத்தையும் அர்ப்பணிக்கும் நாள் ஜூலை இருபது. மக்களுடன் மக்களுக்காக ஆரம்பிக்கப்படும் முதலாவது சமூக பணி.
ஜூலை இருபது கிளிநொச்சி பரந்தன் அரசினர் tamil கலவன் பாடசாலைக்கான குடிநீர் விநியோக திட்டம், தமனையாய பிரதேசத்திற்கான வீதி கட்டமைப்பு, பொரால கிராமத்திற்கான குடிநீர் விநியோக திட்டம்.
முல்லைத்தீவு ஒட்டுசுட்டான் பிரதேச செயலக பிரிவில் உள்ள புளியடி குளம் தற்போது அழிவடைந்த நிலையில் உள்ளதாக பிரதேச விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
தீவு ஒட்டுச்சுட்டான் பிரதேசத்தில் உள்ள புளியடி குளமே இது. இந்த குளத்தை புனரமைப்பு செய்தால் சுமார் நூறு ஏக்கருக்கும் மேற்பட்ட விவசாய நடவடிக்கைகளுக்கு பயன்படுத்த முடியும் என விவசாயிகள் குறிப்பிடுகின்றனர். புளியடி குளம் தற்போது பச்சை காடுகளால் நிறைந்து காணப்படுகின்றது. இந்த பகுதியில் உள்ள கிணறுகளில் நீர் வற்றிப் போவதுடன் கால்நடைகளும் நீர் இல்லாத நிலையில் காணப்படுவதாக விவசாயிகள் கவலை வெளியிடுகின்றனர்.
குளங்கள் மற்றும் வாய்க்கால் வேலைகள், திருத்த வேலைகள், அதுகளுக்கு நியாயமான மில்லியன் ரூபாக்கள் எல்லாம் ஒதுக்கப்பட்டாண்டு. இதுல என்ன நடந்ததுன்னு தெரியும். மற்றது இதுல வந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கணும் எங்களோட வன்னி மாவட்ட tamil தேசிய கூட்டமைப்பில். அவையிலும் இதை பற்றி ஒரு பாராளுமன்றத்திலேயோ எல்லாவிட்டா எங்கேயோ தட்டி கேட்பாரும் இல்லை, வந்து பார்ப்பாரும் இல்லை. எங்களுக்கும் என்ன இதுன்னு கேட்டால் இந்த காசுகள் யார் கொண்டு போனது, எவர் கொண்டு போனன்றது இது இல்லை. என்ன மக்களுக்கு என்ன எல்லாருக்கும் என்ன ஒரு சந்தேகம் என்னன்னு கேட்டாண்டா, பாராளுமன்ற உறுப்பினர் மாரும் இதுக்கு சம்பந்தப்பட்டிருக்கணுமோ ஏனென்று கேட்டாண்டா, அவையில் வந்து ஒரு குளக்கட்டை திருத்திருந்தா கூட ஒரு இது வரைக்கும் பார்வையிட இல்லை. எத்தனையோ கடிதங்கள் கூடவும் கொடுத்தும் பார்வையிட இல்லை. அப்ப இவையில் ஏன் இந்த அசண்ட போக்குத்தனமா இருக்கணுமோ?
தயவு செய்து நீங்கள் இந்த குளத்தை புனரமைச்சு தருமாறு நாங்கள் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். அன்றாட கூலி வேலைக்கு தான் போய் கொண்டிருக்கிறோம். இந்த குளம் இருந்தால் எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். குளத்தை ஒரு சீர்நிலைக்கு எடுத்து புனரமைச்சு தர தாராக இல்லை இதுவரைக்கும். வறுமையின் கீழே தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால் எங்களுக்கு குளத்தில் தண்ணி இருந்தால் நாங்களும் ஒரு ஒரு ஏக்கரோ ரெண்டு ஏக்கரோ விதைச்சு எங்களோட புள்ள கொடிகள் நெல்லை எடுத்து வச்சு நாங்கள் சாப்பிடக்கூடியதாக இருக்கும்.
வடக்கின் வசந்தம் திட்டத்தின் கீழ் விவசாயத்துறையை மேம்படுத்த ஒதுக்கப்பட்ட மூவாயிரத்து முன்னூற்று அறுபது மில்லியன் ரூபாவிற்கு நேர்ந்தது என்ன? புளியடி குளம் அந்த திட்டத்தில் உள்வாங்கப்படாமைக்கான காரணம் என்ன? வடக்கின் வசந்தம் திட்டத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் மாகாண மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கேள்வி கேட்பதன் மூலமே அதற்கான பதிலை பெற்றுக்கொள்ள முடியும் என விவசாயிகள் சுட்டிக்காட்டுகின்றனர். இடம்பெற்றுள்ள மோசடி தொடர்பில் மாகாண மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மௌனம் சாதித்து இந்த விடயத்தை தவிர்த்து வருவது மக்கள் மத்தியில் விசனத்தை ஏற்படுத்தியுள்ளது.
விடுதலை செய்யப்பட்ட முன்னாள் போராளிகளின் வாழ்வு இன்றும் போராட்டங்கள் நிறைந்ததாகவே காணப்படுகின்றது.
யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டதை அடுத்து சரணடைந்த மற்றும் கைது செய்யப்பட்ட ஆயிரக்கணக்கான முன்னாள் போராளிகள் புனர்வாழ்வளிக்கப்பட்டு விடுதலை செய்யப்பட்டனர். மட்டக்களப்பு கிரான் பகுதியில் வசித்து வரும் முன்னாள் போராளியான சின்னத்தம்பி யோகநாதனின் வாழ்வும் இதனை உறுதிப்படுத்துகின்றது. யுத்தத்தினால் இடுப்பின் கீழ் செயலிழந்த நிலையில் அல்லற்படும் யோகநாதனுக்கு உதவுவார் யாரும் இல்லை. மாதாந்த மருத்துவ செலவினை கூட ஈடு செய்ய முடியாமல் இந்த முன்னாள் போராளி நாட்களை நகர்த்தி வருகின்றார்.
நான் இது வருத்து என்ன இந்த உடம்பு நிலை சரியில்லாத காரணத்தால் நான் கடையை மூடி போட்டு வவுனி ஆஸ்பத்திரி போகக்கூடிய போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. வவுனி ஆஸ்பத்திரி போய் வந்து இப்போ நான் வந்து ரெண்டு மாதம் ஆயிட்டு வந்து அந்த நேரத்தில் இப்போ என்ன பிரச்சனை சொன்னால் திரும்பி அந்த கடையை இயங்க வைக்கிறதுக்கு வந்து எனக்கு சில உதவிகள் தேவைப்படுது. அந்த உதவி செய்கிறதுக்கு யாராவது நல்ல மனசுள்ள ஆட்கள் முன்வந்து எனக்கு அந்த உதவி செய்து தந்தால் பெரிய உதவியாக இருக்கும்.
முன்னாள் போராளிகளுக்கு புனர்வாழ்வளித்து விடுதலை செய்ததாக மார்த்தட்டிக் கொள்ளும் அதிகாரிகள் அவர்களின் தற்போதைய நிலை குறித்து கரிசனை கொள்ளாமை கவலைக்குரியதே.
அடுத்த சில வருடங்களில் நாட்டில் அதிகரிக்கும் மின்சார தேவையை பூர்த்தி செய்வதற்காக நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்கள் ஒருபோதும் பொருத்தமாக அமையாது என துறைசார் நிபுணர்கள் தெரிவிக்கின்றனர். சம்பூர் அனல் மின் நிலையத்தை அமைக்காவிட்டால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டாகும் போது நாட்டில் மின்சார தட்டுப்பாடு ஏற்படும் என சில பொறியியலாளர்கள் குறிப்பிட்டுள்ள விடயம் தொடர்பிலேயே துறைசார் நிபுணர்கள் பதிலளித்துள்ளனர்.
நாட்டில் வருடந்தோறும் அதிகரித்து செல்லும் மின்சார தேவையை பூர்த்தி செய்வதற்காக மாற்றுத் திட்டமாக சம்பூர் அனல் மின் நிலையத்தை அமைக்க வேண்டும் என இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சுட்டிக்காட்டினர். தேசிய மின் கட்டமைப்பிற்கு ஆயிரம் மின்சாரத்தை வழங்க உள்ள சம்பூர் மின் உற்பத்தி திட்டம் இரண்டு கட்டங்களாக முன்னெடுக்கப்பட உள்ளன. முதல் கட்டத்தை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு பூர்த்தி செய்து அதனை தேசிய மின் கட்டமைப்புடன் இணைப்பதற்கு திட்டமிட்டுள்ள போதிலும் மின் உற்பத்தி நிலையத்தின் செயற்பாடுகள் தற்போது இடம்பெறுவதில்லை. இதனால் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டாகும் போது மின்சாரத்திற்கு தட்டுப்பாடு ஏற்படும் என பொறியியலாளர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர்.
ඒක ඉංජිනේරුවන් සියලු ඉංජිනේරුවන්ගේ
அனைத்து பொறியியலாளர்களின் நிலைப்பாடாக இதனை கருத முடியாது. பிரச்சினை ஏற்பட்டாலும் சம்பூர் அனல் மின் நிலையம் அதற்கு தீர்வு அல்ல. எதிர்காலத்தில் மீள் புதுப்பிக்கத்தக்க சக்தி வலுப்படுத்த வேண்டும் என்பது ஜனாதிபதி மற்றும் பிரதமரின் கொள்கையாக உள்ளது. இவ்வாறு இருக்கும் போது நிலக்கரியை பயன்படுத்துவது தொடர்பில் புரிந்து கொள்ள முடியாமல் உள்ளது. இது குறித்து நாம் கவலை அடைகின்றோம். நானும் பொறியியலாளர் நிறுவனத்தின் உறுப்பினர். ஒரு பக்கத்தை மாத்திரம் கருத்தில் கொண்டு செயற்படுவது தொடர்பில் நான் கவலை அடைகின்றேன்.
අපේ ඉංජිනේරු ආයතනයේ මේ වගේ එක පැත්තක් විතරක් බලලා මේ වගේ ප්‍රකාශයක් කිරීම.
විදුලිය ජනනය කිරීම ඉතාමත් ලාභදායී ව්‍යාපාරයක් බවට පත් කරගත්ත ඉංජිනේරු මාෆියාවක්, නිලධාරි
பொறியியலாளர் மாஃபியா ஒன்று தற்போது மின்சார சபையில் இடம்பெறுகின்றது. அதற்காக அவர்கள் பல்வேறு உபாயங்களை பயன்படுத்துகின்றனர். பல வருடங்களாக இந்த நிலைமை தொடர்ந்தது. ஆனால் அனல் மின் உற்பத்தி தொடர்பிலான பிரச்சனையை அடிப்படையாக கொண்டு வார இறுதி ஆங்கில பத்திரிகை ஒன்று அறிக்கை ஒன்றை விடுத்துள்ளது. அதிகாரிகள் தொடர்பிலான இந்த மாஃபியா பாரிய பிரச்சனையை ஏற்படுத்த முடியும். அரசு அதிகாரிகள் இவ்வாறே அனல் மின் நிலையம் தொடர்பான விலை மனுவை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சித்தனர். இவ்வாறு அச்சுறுத்தியே ஊழல் மிகு விலை மனுவை நிறைவேற்றிக் கொள்வதற்கு முயற்சித்தனர். அமைச்சரவையும் ஜனாதிபதி மற்றும் பிரதமரை மாற்றி தமக்கு தேவையான விதத்தில் விலை மனுவை வழங்க நடவடிக்கை எடுத்தனர். அரச கொள்கைகளுக்கு மாறாக செயற்பட்டு தமது தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அவர்கள் செயற்படுகின்றனர்.
මාෆියාවට පරිබාහිරව කටයුතු කරලා තමන්ගේ මඩිය තර.
சம்மாந்துறை சென்னல் கிராமத்தில் போலீசார் மீது தாக்குதல் நடத்தியதாக கூறப்படும் சந்தேக நபர்களில் நால்வர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று சம்மாந்துறை நீதவான் எம் எச் எம் ஃபசீல் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
போலீசார் மீது தாக்குதல் நடத்திய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட ஐந்து சந்தேக நபர்களில் நால்வரை எதிர்வரும் ஆகஸ்ட் மாதம் முதலாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அத்துடன் பதினாறு வயதான சந்தேக நபரை ஐந்து லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் செல்வதற்கு நீதவான் இதன்போது அனுமதி அளித்துள்ளார். சம்மாந்துறை சென்னல் கிராமத்தில் கஞ்சா விற்பனை செய்வதாக போலீசாருக்கு தகவல் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனையடுத்து போலீஸ் அதிகாரி ஒருவர் சிவில் உடையில் சந்தேக நபரை கைது செய்வதற்காக கஞ்சா கொள்வனவு செய்ய சென்றுள்ளார். இதனையடுத்து சந்தேக நபரை கைது செய்ய முற்படும் போது போலீசார் மீது குறித்த பிரதேசத்தைச் சேர்ந்த சிலர் தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதன்போது காயமடைந்த ஐந்து போலீஸ் அதிகாரிகள் சிகிச்சைக்காக சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அவ்வாறாயினும் போலீசார் எவ்வித காரணமுமின்றி தம்மீது தாக்குதல் நடத்தியதாக பிரதேசவாசிகள் குற்றம் சுமத்துகின்றனர்.
நான் கஷ்டத்துக்கு மத்தியில் வாழ்கிறேன். நான் வீடு வாசலும் கூட சொந்தமே எனக்கு இல்லை. அப்படியா நிலைமையில இருக்கிற கஷ்டத்தில் இவ எவனுக்கிட்டே கஞ்சாவை பிடிச்சி போய் எங்கே இருந்து என் பிள்ளைகளுக்கு போய் அடிச்சு பொம்பளை ஆம்பளைக்கெல்லாம் அடிச்சு அஞ்சு பேரை கொண்டு ரிமாண்ட் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க.
வந்து எங்களுக்கு அடிச்ச உங்களோட வீட்டுக்கு இருந்து சாமான் எடுத்த எடுத்து அடிச்ச முறை ஒருவனை கூட்டிக்கு அந்த அவனை விட்டு போட்டு எங்களுக்கு போட்டு அடிச்ச எங்களுக்கு.
ஹபராதுவ கஹவென்னாகம பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் பிறந்தநாள் வைபவத்தில் கலந்து கொண்டு மீண்டும் வீடு திரும்பிக் கொண்டிருந்த மூவர் உயிரிழந்துள்ளனர். காலி மாத்தறை பிரதான வீதியின் கஹவென்னாகம பிரதேசத்தில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது.
நேற்றிரவு பத்து பதினைந்து மணியளவில் அகங்கமவிலிருந்து காலி நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டியொன்றும் கொழும்பிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்த தனியார் பஸ் ஒன்று மோதியதிலேயே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது முச்சக்கர வண்டியில் நான்கு பேர் பயணித்துள்ளனர். சம்பவத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த மூவரே உயிரிழந்துள்ளனர். விபத்தில் படுகாயமடைந்த மேலும் ஒருவர் கராப்பிட்டிய போதனா வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சம்பவத்தில் இருபத்தாறு வயதுடைய அஷான் விராஜ், இருபத்தாறு வயதுடைய திலீப் லால் மற்றும் லஹிரு திஸ்னக ஆகிய இளைஞர்களே உயிரிழந்துள்ளனர்.
ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க உள்ள இலங்கை வீர வீராங்கனைகளை ஊக்குவிக்கும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள நம்பிக்கையின் சுடர் பேரணியின் ஐந்தாம் நாள் பயணம் யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமானது. வரையறுக்கப்பட்ட கேபிட்டல் மகாராஜா நிறுவனம் மற்றும் newsfirst ஏற்பாடு செய்துள்ள இந்த பேரணிக்கு விளையாட்டுத்துறை அமைச்சு மற்றும் தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் ஆகியன ஒத்துழைப்பு வழங்குகின்றன.
யாழ் நல்லூர் கந்தசுவாமி ஆலயத்தில் நடைபெற்ற சமய வழிபாடுகளின் பின்னர் நம்பிக்கையின் சுடர் பேரணியின் பயணம் ஆரம்பமாகியது. யாழ் துரையப்பா விளையாட்டரங்கில் நம்பிக்கையின் சுடர் ஏற்றப்பட்டது. இதன்போது வடமாகாண விளையாட்டுத்துறை உதவி பணிப்பாளர் வடமாகாணத்துக்கு பெருமை சேர்த்த விளையாட்டு வீரர்கள் கலந்து கொண்டனர்.
நம்பிக்கையின் சுடர் பேரணி ஏ ஒன்பது வீதியூடாக ஆனையிறவு கிளிநொச்சியூடாக வவுனியா நோக்கி பயணித்தது. நம்பிக்கையின் சுடர் பேரணியின் இன்றைய நாள் பயணம் வவுனியாவில் நிறைவு பெற்றது.
நாட்டை ஒன்றிணைக்கும் நம்பிக்கையின் சுடர், உலகை வெல்வதற்கு தயாராகும் எமது வீரர்களை பலப்படுத்த ஒன்றிணைவோம். Proud Sri Lankan.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தி நிறைவு பெறுகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து நாற்பத்தைந்து பிரதான செய்தியில். வணக்கம்.